நம்ம சென்னை திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் சந்நிதியில தல விருஷமா இருக்கக்கூடியது வன்னி மரம். வன்னி மரத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கணும்னா நிறைய கதைகள் இருக்கு. அதே போல சுவாமியுடைய இன்றைய பேர் வந்து மருந்தீஸ்வரர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதற்கு ஆதாரமா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த இரண்டாம் ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு நம்ம சென்னை மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய வாலீஸ்வரர் திருக்கோவிலுடைய கருவறை வடக்கு சுவர்ல காணப்படுது. அதுல பார்த்தோம்னா ஆளுடையார் திருவான்மியூர் உடையார் மருந்தாண்டார்க்கு திருநன்னா விளக்கு என்றும் உமையாளுடைய நாயனார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது மட்டும்தான் பெயரா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. வான்மீகர் வழிபட்டதுனால வான்மீகர் என்றும், அமிர்தத்தால உருவானதுனால அமிர்தேஸ்வரர் என்றும், வேதங்கள் வழிபட்டதுனால வேதபுரீஸ்வரர் என்றும், காமதேனு பால் சுரிந்து அபிஷேகம் செய்ததுனால பால்வண்ணநாதர் என்றும், அகத்திய மாமுனிவருக்கே மருந்துகளை பத்தி எடுத்து சொன்னதுனால சுவாமிக்கு மருந்தீஸ்வரர் என்றும் பெயர். அவரு சுயம்பு திருமேனி. லிங்க திருமேனில இன்னைக்கும் காமதேனுடைய குழம்பு சுவடு காணப்படுது. அபிஷேக நேரத்துல இந்த குழம்பு சுவடை நம்மால தெளிவா பார்க்க முடியும். சுவாமியுடைய லிங்க திருமேனி சற்றே வடப்பக்கம் கொஞ்சம் சாஞ்சே காணப்படுது. இங்க நம்ம சிவபெருமானுக்கு சுயம்பு திருமேனிக்கு பசும்பாலால மட்டும்தான் அபிஷேகம் செய்யப்படும். மற்ற அபிஷேகங்கள் எல்லாமே வந்து ஆவுடையாருக்கு மட்டும்தான் செய்யப்படுது. அதே போல தெற்கு நோக்கி நமக்கு காட்சி தந்துட்டு இருக்க திரிபுர சுந்தரி அம்மனுக்கு தேவி சொக்கநாயகி என்ற பெயரும் இருக்கு. அம்பாள் நாடி வரும் எல்லாருக்குமே அருள்பாலிக்கும் வண்ணம் நமக்காக காத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன்.